வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய கோரி இந்தியா கூட்டணியினர் வருகின்ற 18ஆம் தேதி பந்த் போராட்டம் அறிவித்துள்ளனர். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி முதலியார்பேட்டையில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம், திராவிட முன்னேற்றக் கழக மாநில அமைப்பாளர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மின் கட்டண உயர்வை கண்டித்து போராட்டம் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், புதுச்சேரியில் உயர்த்தப்பட்டுள்ள மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரியும், ப்ரீபெய்டு மின் மீட்டர் திட்டத்தை கைவிடக் கோரியும், மின்துறையை தனியார் மயம் ஆக்குவதை கைவிடக் கோரியும் இந்தியா கூட்டணி சார்பில் வருகின்ற 18ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்துவது என இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதாக தெரிவித்தனர்.
மின்சாரத்துறையை தனியாரிடத்திலே ஒப்படைக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் தர வேண்டும் என்று இந்த மூன்று வாக்கு நிலைப்பாட்டை எடுத்து இன்றைய தினம் வருகின்ற பில்லில் இருக்கக்கூடிய மற்ற சார்ஜஸ், சர்சார்ஜஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சார்ஜஸ் எல்லாம் குறைக்கப்பட வேண்டும். ஆகவே இவை எல்லாவற்றையும் முன்னிறுத்தி வருகின்ற 18ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முழு பந்த் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாட்டை எடுத்து அறிவித்திருக்கின்றோம். அதன் காரணமாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றோம். அதற்கு முன்பாக மக்களுக்கு விளக்க கூட்டங்களை நடத்தி நாம் எதற்காக இதை செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய காரியத்தை எடுத்திருக்கின்றோம். ஆகவே மக்கள் இதற்கு முழுமையான ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மோசடியா மிகப்பெரிய அளவுல ஏற்றப்பட்டிருக்கின்ற அந்த கட்டண உயர்வை எல்லாம் வந்து மறைச்சி, தமிழகத்தை ஒப்பிட்டு எப்பவுமே தமிழ்நாட்டோட புதுச்சேரியில வந்து மின் கட்டணம் குறைவுன்றதையும் மறைச்சி, தமிழ்நாட்டோட பாண்டிச்சேரி குறைவுன்ற ஒரு பொய்யையும் சொல்லி அன்னைக்கு வந்து அமைச்சர் வந்து இந்த அறிக்கை கொடுத்திருந்தார். எண்ணத்தோடு மக்களுடைய ஆதரவோடு இந்த பந்தை நடத்துறோம். 18ஆம் தேதி புதன்கிழமை இந்த பந்தை நடத்துறோம். தொடர்ந்து இதுல வெற்றி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். புதுச்சேரி மக்களை வந்து மத்திய அரசினுடைய நினைக்கிறத செய்யறத மாநிலமா இது இல்லைன்றத சொல்லக்கூடிய அளவில் அந்த போராட்டம் இருக்கும்.
இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.